ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன தெரியுமா பார்க்க போகிறோம்? நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன் பாருங்கள். அந்த சாணி வந்து எருமுட்டை மாரி தட்டி வச்சுருந்தேன். அந்த காஞ்சி போன எருமுட்டை எடுத்து தான் நாங்கள் அடுப்புக்குள்ளே போட்டு சாம்பலாக்கி பல்லு விளக்கோன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? நான் பாருங்கள், நைட்டு சுடுதண்ணி வச்சுருந்தேன். சுடுதண்ணி வச்சுட்டு திரும்ப அந்த நெருப்புலேயே வந்து அந்த எருமுட்டையை தூக்கி போட்டேன் பாருங்கள். அந்த தட்டி வச்ச எருமுட்டை உங்களுக்கு நீங்கள் வந்து யார் அந்த ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இது நல்லா ஞாபகம் இருக்கும். அந்த எருமுட்டை இது வந்து சாணி, இது வந்து சாணி வந்து நல்லா தட்டி கடலத்தொழும்பெலாம் போட்டு நல்லா தட்டி வச்சிருந்தது. இந்த கடலத்தொழும்பெலாம் வந்து பாருங்கள், சாம்பலாக அப்படியே போயிருக்கு பாருங்கள். மேலே வந்து கடலத்தொழும்பாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே தட்டினா சாம்பார் இருக்குங்க. மேலே வந்து பார்த்து பாருங்களேன், எனக்கே ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த கடலத்தொழும்பு மாதிரி தெரியுதுங்களா? இந்த சாம்பலாக இருக்குது பாருங்க. எல்லாமே சாம்பலாகிடுச்சு. நல்லா நெருப்பு, பயங்கரமான நெருப்பு. அந்த நெருப்பில் போட்டு வச்சுருந்தாலுங்க ஆமாம், அப்படியே சாம்பலாக இருக்குது. இதை நாங்கள் வந்துட்டு வீட்டிலலாம் பழைய காலத்து வீடெலாம் பார்த்திங்கன்னா கண்ணா செவருன்னு சொல்லுவோம், மாடன்னு சொல்லுவோம்ல, அதில் வந்து அப்படியே கட்டி கட்டியாக தூக்கி போட்டுக்குவோம். இந்த சாம்பல் தான் நாங்கள் பல்ல விளக்குவோம் சின்ன பிள்ளையில. காலைல எந்திரிச்ச உடனே ஆளுக்கு இந்த இவ்வளோ இவ்வளோ சாம்பல் கையில், லெஃப்ட் சைடு கையில் உள்ளங்கையில் கொட்டி எடுத்துகிட்டு போயிடுவோம். கொட்டி எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாம் ஒன்றா ஒரு 4-5 பேர் சேர்ந்து உட்காந்துக்கிட்டு பல்ல விளக்கிட்டே பேசிகிட்டு உட்காந்துருப்போம். அந்த பல் விளக்கிட்டு எந்திரிச்சு வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆயிரும். ஸ்கூல் போகிற டைமாக இருந்தாலும் சரி தான், எப்போ இருந்தாலும் சரி தான். எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து அது ஒரு நாளைக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வீடெலாம் அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சி. பழைய காலத்து வீடு சேறு வீடுன்னு சொல்லுவாங்க. சேறு வீடு அப்படின்னா ஸ்டாக் பொருள் வைக்கிற இது மட்டும், நெல் பயிர் வகைகள் இது மாதிரி எல்லாம் வைக்கிற வீடு. அதுக்கு மட்டும் தனியாக ஒரு வீடு. அது மாதிரி சேறு வீடுன்னு இருக்கும். முன்னாடி வாசப்படி, எங்கள் வீட்டுக்கு நேராக வாசப்படி இருக்கும். அந்த வாசப்படிலாம் இப்போலாம் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அந்த வாசப்படிக்கிட்ட 3 கல் நல்லா நீட் நீட்டமாக போட்டு வச்சுருப்பாங்க வாசப்படி கீழே. அந்த கல் மேலே உட்காந்துக்கிட்டு இவ்வளோ பல்பொடி அப்படியே, சாரி பல்பொடிங்கிற சாம்பல் லெஃப்ட் சைடில் உள்ளங்கையில் கொட்டி எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாருமே உட்காந்துக்கிட்டு பேசிட்டு பல் விளக்கிட்டு எந்திரிச்சு வர்றதுக்கு அரை மணி நேரமும் ஆயிரும், ஒரு மணி நேரமும் ஆயிரும். காலைல 6 மணிக்கு உட்காந்தோம்னா 7 மணி 7:30 இப்படி தான் வருவோம் வீட்டுக்குள்ளே. தண்ணி ஒரு சொம்பு எடுத்துகிட்டே போயிடுவோம். அங்கேயே அப்படியே வாய் கப் கழுவிட்டு மூஞ்சி கழுவிக்குவோம். அப்படி விளக்குன பல்பொடி சம்பாதம். எனக்கு வந்து இதை இப்போ செய்யணும்னு ஆசையாக இருந்தது, ரொம்பவே விருப்பம். இதெல்லாம் யூஸ் பண்ணி எத்தனை வருஷம் ஆகுது பார்த்தீங்களா? அதனால் எனக்கு இது சாம்பலில் வந்து நான் பல் விளக்கணும்னு ஆசைப்பட்டு, சரி வீடியோவிலே உங்களுக்கும் தெரியாது இல்லையா, அந்த காலத்தில் நாங்கள் இப்படி தான் பல் விளக்கணும் அப்படின்றது. அதுக்காகவே சாணி எடுத்துகிட்டு வந்து தட்டி காய வச்சு அந்த நான் எருமுட்டை வந்து அடுப்பில் போடும்போது வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். சரி, ஒரு வேளை அதிக நெருப்பை காட்டக்கூடாது, ஏன்னா நம்மளுது இப்போ தான் ரீச் ஆகிட்டு இருக்குது சேனலு. ஏதோ காப்பிரைட் பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, நிறைய நெருப்பு காட்டி அப்படின்ட்டு தான் நான் எடுக்கல. இல்லைக்கா அடுப்புக்குள்ளே நைட்டு போடுறதே எடுத்திருப்பேன்.
பாருங்க, இது மாதிரிலாம் இது மாதிரி ரொம்ப நுணுக்கெல்லாம் வைக்க மாட்டோம். அப்படியே அந்த இப்போ நான் உங்ககிட்ட காட்டினேன் பார்த்தீங்களா, கட்டியாக எடுக்குது, அப்படியே மாடத்தில் வச்சுருவோம். அப்படியே கட்டி கட்டியாக எடுத்துக்குவோம். இதே கூட இன்னும் இவ்வளோ தான் இருக்குது, இன்னும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து வந்து மாட்டு சாணி. மாட்டு சாணி திருநூறுலாம் வந்து இப்படி தான் தயாரிக்கிறாங்க தெரியுங்களா? நம்ம திருநீர்லாம் வந்து இந்த மாதிரி மாட்டு சாணியில் தயாரிக்கிறது தான் அதெல்லாம். ஓகேப்பா, நாங்கள் சின்ன வயசுலாம் இருக்கும்போது பல் விளக்குன பல்படி இதுதான். இப்போ எனக்கு இந்த பல்படியில் பல் விளக்குன்னு ஆசையாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் கூட தட்டி வைக்கணும், ஒரு எருமுட்டை ஒன்று தட்டணும். அன்றைக்கி சாணி எடுத்துகிட்டு வந்தேன், நான் தான் நேரம் இல்லாமல் விட்டுட்டேன், காஞ்சி போச்சு. சரி அது செடிக்கு அப்படியே எருவாக உளுத்திக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டேன். கொஞ்சம் சாணி எடுத்துகிட்டு வந்து எருமுட்டை மாதிரி தட்டி வைக்கணும். கொஞ்சம் ஸ்டாக்கில் எடுத்துகிட்டு போயிடுவேன் நான் ஈரோடு போகும்போது. எனக்கு இதில் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் வந்து உங்ககிட்ட நான் சொல்லணும்னு ரொம்ப ரொம்ப விருப்பம். நாங்கள் வந்து கிராமத்தில் வந்து இப்படி தான் இருப்போம். இன்னும் நிறைய நிறைய பேர் நீங்களும் செஞ்சுருக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்களும் அதுமாதிரி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு அந்த மாதிரி பழைய பழைய நினைவுகள் ஞாபகம் இருந்தால் இதுமாரி செஞ்சுருந்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து சொல்லுங்கள். அப்போ தான் தெரியும் யார் செஞ்சுருக்காங்க என்ன அப்படின்றது. ஓகேப்பா, பாய். சின்ன வயசு பல்படி ஓகேங்களா? இதெல்லாம் என் பேர் வே. Okay, bye.